panithuligal எட்டாவது மூல உபதேசமான மாபெரும் போராட்டம், ஏப்ரல் பன்னிரெண்டு. நீ எங்கே இருக்கிறாய்? கர்த்தாவே மௌனமாயிராதேயும், ஆண்டவரே எனக்கு தூரமாயிராதேயும். சங்கீதம் முப்பத்தைந்து இருபத்தி ரெண்டு. திருமண வாழ்க்கையில உறவை அதிகம் பாதிக்கிற ஒன்று கற்சுவர் மாற்றம். கணவனோ மனைவியோ பேசுவதிலிருந்து முற்றிலும் விலகி அடுத்தவரை புறக்கணிப்பது. உங்க துணைய முற்றிலுமாக புறக்கணிப்பதை விட சத்தமாக வாக்குவாதம் செய்வது சிறந்தது. ஏனெனில் இருவர் பேசிக்கொள்வது முற்றிலும் நின்றுவிட்டா மாற்றம் ஏற்பட வழியில்லை. அடுத்த முறை ஒருவருடன் விவாதிக்கும் போது எவ்வாறு பதிலளிக்கிறீர்கள் அல்லது எவ்வாறு பதிலளிக்கவில்லை என்பதில் கவனமாயிருங்க. தாக்கிவிட்டு அமைதியா இருக்கிறீர்களா? முந்திக் கொண்டு பதிலளிக்கிறீர்களா? விமர்சித்து விட்டு அவர்களின் கருத்தை புறக்கணிக்கிறீர்களா? அன்பற்ற வார்த்தைகளையும் பழி சுமத்துவதையும் தவிர்த்து விடுங்க. பரிவோடு காது கொடுத்து கேட்க கற்றுக்கொள்ளுங்க. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று ஆதாம் ஏவாளிடம் தேவன் சொல்லியிருந்தாலும் கூட அவங்க புசிக்க தீர்மானித்தாங்க. உடனே தேவன் சரி உன் போக்கில போய்விடு என்று விட்டு விடவில்லை. அப்போது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்றார் என்று ஆதியாகமம் மூன்று ஒன்பதுல வாசிக்கிறோம். ஆதாம் ஏவாள் உருவாக்கிய குழப்பத்திற்குள் தேவன் தலையிட்டது நம் உலகத்தின் மீது அவருக்கிருந்த அக்கறையை காட்டுகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் மூன்று பதினாறு கூறுகிறது. கிறிஸ்து பரலோகத்திற்கு திரும்பி சென்ற பிறகு நாம் திக்கற்றவர்களாக விடப்படாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். யோவான் பதினாலு பதினாறு கூறுகிறது. நமக்கு ஊழியம் செய்யும்படி தூதர்களை அனுப்புகிறார் என்று எபிரேயர் ஒன்று பதினாலு கூறுகிறது. பாவ பிரச்சனையில தேவன் கற்றுவர் மாற்றம் கட்டாம அதற்கு முடிவை கொண்டு வருவார். மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டதென்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி நாலுல இதை வாசிக்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். நீ எங்கே இருக்கிறாய் என்று தேவன் உங்களிடம் கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் மூன்று வசனங்கள் ஆறு முதல் பத்தொன்பது, யோவான் பதினைந்து பதிமூன்று, ரோமர் ஐந்து எட்டு. நேற்றோடு நான் இந்த ஊழியத்தை தொடங்கி ஐந்து வருடம் ஆகிறது. தேவன் இம்மட்டும் நடத்தி வந்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆனாலும் நீங்க எங்களோட சப்போர்ட்டா இல்லாட்டி நிச்சயமா நான் இதை செய்திருக்க முடியாது. இடையிலே சில குறைபாடுகள், உடல் சுகவீனம், பொருளாதார வீழ்ச்சி மற்றும் செல்போனில் பிரச்சனை, இதனால என்னால் சரியாக இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. நீங்கள் நான் இந்த ஊழியத்தை செய்யணும்னு ஜெபித்துக்கோங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.